சோழர் காலத்தில் சிறந்து விளங்கிய துறைமுகம் ஒன்று தற்போது தனியார் துறைமுகங்களின் போட்டியால் கேட்பாரற்று தனித்து விடப்பட்டுள்ளது. இது தொடர்பான செய்தி தொகுப்பை தற்போது பார்ப்போம்.
சோழ மன்னர்கள் காலத்தில் பெருமைக்குரிய துறைமுகமாக கருதப்பட்டது பூம்புகார் துறைமுகமாகும். காலப்போக்கில் இத்துறைமுகம் அழிந்து போனதைத் தொடர்ந்து இயற்கை துறைமுகமாக கருதப்படும் நாகை துறைமுகத்தை சோழ மன்னர்கள் நிறுவினார்கள். இத்தகைய சிறப்புமிக்க துறைமுகம் இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு சுனாமி பேரலையில் முற்றிலுமாக சேதமடைந்தது. ஆசிய வளர்ச்சி வங்கி நிதி உதவியுடன் சீரமைக்கப்பட்ட இந்த துறைமுகம் தற்போது கேட்பாரற்ற நிலையில் உள்ளதாக புகார்கள் எழுந்துள்ளன.
இத்தகைய சிறப்பு வாய்ந்த நாகப்பட்டினம் துறைமுகம் இன்றைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்திய அரசாங்கத்துடைய துறைமுகம் பட்டியலில் வந்துட்டு ஒரு சிறு துறைமுகமாகவே சித்தரிக்கப்பட்டு வந்துட்டு இருக்கு. இதை இந்த துறைமுகத்தை வந்துட்டு சீர்படுத்துவதற்காக தமிழக அரசு கடந்த வருடம் வந்துட்டு முந்நூற்றி அறுபது கோடியில் வந்துட்டு சீரமைக்கும்படி அறிக்கை விட்டிருந்துச்சு. இது பலதரப்பட்ட மக்களுடைய வரவேற்பை பெற்றிருந்தாலும் அந்த பணிகள் வந்துட்டு இன்னும் தொடங்கப்படவில்லை. இந்த பணிகள் வந்து உடனே தொடங்கப்படணும்.
இத்துறைமுகத்தில் பெரிய அளவிலான கப்பல்கள் வர முடியாது என்பது உண்மையாக இருந்தாலும் குறுகிய காலத்திற்குள் தனியாரால் அதே பகுதியில் புதிய துறைமுகத்தையே உருவாக்க முடிந்த நிலையில் சர்வ வல்லமை பொருந்திய அரசாங்கத்தால் நாகை துறைமுகத்தை ஏன் மேம்படுத்த முடியவில்லை என அப்பகுதி மக்கள் கேள்வி எழுப்புகின்றனர்.
எக்ஸ்போர்ட் ஆகுது, அதை விட குறைச்ச அளவில் பண்றாங்க. அதனால ரெவன்யூ முன்னூத்தி ஐம்பது வருடங்களுக்கு முன்னால் ஆங்கிலேயர்களாலே உருவாக்கப்பட்டதுதான் சென்னை துறைமுகம். சென்னை துறைமுகத்தை ஒட்டி மூன்று துறைமுகங்கள் சென்னை கவர்மெண்டால் உருவாக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் ஈராயிரம் ஆண்டுகள் பழமையான தமிழகத்திலே முக்கியமான துறைமுகமாக இருந்த நாகப்பட்டினம் துறைமுகத்தை வளர்ச்சிக்கு தமிழக அரசு, கண்ட்ரோல் உள்ள தமிழக அரசோ இல்லை சென்ற மத்திய அரசோ எதுவுமே செய்யலை. ஒரு சென்ட்ரல் ஒரு ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் வரணும்னு சொன்னாக்க எக்ஸ்போர்ட் டெவலப் பண்ணால் தான் ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் வரும். இது தவிர அந்நிய முதலீடு வர்றதுங்கிறது ரெண்டாவது ஆப்ஷனாக இருக்கணுமே தவிர நம்மளோட நாட்டுடைய ஏற்றுமதி மூலமாக வருகிற நிரந்தர அந்நிய செலவணியை தான் கவர்மெண்ட் எதிர்பார்க்க வேணும். இப்போ உள்ள கவர்மெண்ட் அதை எதிர்பார்க்குதுன்னா நிச்சயமா இல்லை.
காரைக்கால் பகுதியில் தனியாரால் இயங்கி வரும் மார்க் துறைமுகம் என்ன மாதிரியான தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி கட்டமைக்கப்பட்டுள்ளதோ அந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி நாகை துறைமுகத்தை கட்டமைக்கலாம் என்று கூறுகிறார் நாகப்பட்டினம் சட்டமன்ற தொகுதியின் முன்னாள் உறுப்பினர் எம் ஜி கே நிஜாமுதீன்.
தண்ணி வரலனாலும் கடைசியில் தான் அந்த வடைமுறை விட்டு சாவடிப்பாங்க. அதிகமாக வந்தாலும் இங்கே தான் திறந்து விட்டு சாவடிப்பாங்க. இப்படி வாழ்வாதாரம் கிடக்கூடிய மாநிலத்தில் வேறு எந்த தொழிற்சாலையும் வரதுக்கான வாய்ப்பு இல்லை. விவசாயம் சார்ந்த பூமிக்காக அரசு வந்து எந்த தொழிற்சாலையும் இங்கே அனுமதிப்பதில்லை. இந்த நிலையில் இங்கே உள்ள கூலிகளுக்கும் மக்களுக்கும் மாற்று வருமானம் இல்லாமல் மிகவும் சிரமப்படக்கூடிய சூழ்நிலையில் அதுக்காக நம்ம வந்து தொழிற்சாலையை அனுமதிக்க முடியாது. ஏன்னா விவசாயம் பாதிச்சிருங்கிற காரணத்தினால. அப்போ நம்ம இதை தடுத்து வைத்திருக்கக்கூடிய சூழ்நிலை, இந்த விவசாயம் பாதிக்காத நடக்கக்கூடிய ஒரே தொழில் துறைமுகம் சார்ந்த தொழில் மாத்திரம்தான் இங்கே வெற்றி பெற முடியும், வேற இல்லை. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையிலே இந்த துறைமுகத்தை ஒழுங்குபடுத்தி மார்க்கு துறைமுகம் ஆழப்படுத்தப்பட்ட அதே தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி இதை செய்தால் நாகப்பட்டினத்துடைய வாழ்வாதாரம் தலைவர்.
குளச்சல் அருகே இணையம் பகுதியில் இருபத்தி ஏழாயிரத்து ஐநூற்று எழுபது கோடி மதிப்பீட்டில் துறைமுகம் அமைக்க முனைப்பு காட்டும் மத்திய அரசு ஏற்கனவே துறைமுகமாக செயல்பட்ட நாகை துறைமுகத்தை சீரமைத்து மேம்படுத்த முனைப்பு காட்டாதது ஏன் என்றும் சமூக ஆர்வலர்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர். சிறு ஏற்றுமதி துறைமுகமாக விளங்கும் நாகை துறைமுகத்தை முழுமையான துறைமுகமாக மாற்றினால் அப்பகுதியில் வாழும் பலருக்கு வேலைவாய்ப்புகள் அமையும் என்றும் அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். Manickavasagam, news seven Tamil, Vedaranyam.